Purananuru padal. இரவலர்அளித்த பரிசில். பாடியவர் பெருஞ்சித்திரனார். பாடப்பட்டோன் இளவெளிமான். திணை பாடாண். துறை பரிசில் விடை. சிறப்பு புலவர் பெருமிதம். இரவலர் புரவலை நீயும் அல்லை. புரவலர் இரவர்க்கு இல்லையும் அலர். இரவலர் உண்மையும் காண் இனி இரவலர்க்கு ஈவோர் உண்மையும் காண் இனி நின்வர்க். கடுமரம் வருந்தத் தந்து யாம் பிணித்து. நெடுநல் யானை எம் பரிசில். கடுமான் தோன்றல். செல்வல் யானை. புலவர் பெருஞ்சித்திரனார் பரிசில் பெறவேண்டி அரசன் வெளிமானிடம் சென்றார். அவன் உறங்கப் போகும்போது தன் தம்பியை பரிசில் தருமாறு சொல்லிவிட்டு சென்றான். அவன் தம்பி இளவெளிமான் சிறிதே பரிசில் நல்கினான். சிறிய பரிசிலை புலவர் பெற்றுக்கொள்ளாமலேயே போய்விட்டார். வள்ளல் கூமணனிடம் சென்றார். பாடினார். புலவர் கேட்டபடி யானையையும் பரிசாக நல்கினான். பரிசுடன் திரும்பும் வழியில் அந்த யானையை அரசன் இளவெளிமானின் காவல் மரத்தில் கட்டி வைத்துவிட்டு அவனிடம் சென்று இந்த பாடலை பாடினார். இரவலரை பேணுபவன் நீ இல்லை. உன்னை விட்டால் இரவலரை பேணுபவர் இல்லாமலும் இல்லை. என்னைப் போன்ற இரவலர் இருப்பதையும் அந்த இரவலர்க்கு ஈவோர் இருப்பதையும் போய்ப் பார்க்கவும். புரவலன் ஒருவன் தந்த யானை பரிசை உன் ஊர் காவல் மரத்தில் கட்டி வைத்துவிட்டு வந்துள்ளேன். இனி பெருமிதத்துடன் செல்கிறேன். புலவர் பெருஞ்சித்திரனார் வெளிமானிடம் பரிசில் பெறச் சென்றார். வெளிமான் தம்பி மூலம் குறைந்த பரிசில் பெற்றதால் அதைப் பெற மறுத்து கூமணனிடம் சென்று யானையைப் பரிசாகப் பெற்றார். அந்த யானையை வெளிமான் ஊர்காவல் மரத்தில் கட்டி வைத்து இரவலரை மதிக்காத வெளிமானை இகழ்ந்து பாடிவிட்டுச் சென்றார். இரவலர்க்கு ஈயும் வள்ளல்கள் இருப்பதை வெளிமானுக்கு உணர்த்தினார். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.